கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வார்த்தை வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 12ஆம் அதிகாரம் அதில் 31ஆம் வசனம். ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும், ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை. பாருங்க, பைபிளை வாசிக்கிற அநேகருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பயமான ஒரு வசனம் இது. ஆவியானவருக்கு விரோதமாக எந்த தூஷணமும் சொல்லக்கூடாது, அது நமக்கு மன்னிக்கப்படாது அப்படின்னு சொல்லி. நான் இன்றைக்கு இந்த வசனத்தை உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, God will not forgive people who discredit what the Holy Spirit does. அதாவது பரிசுத்த ஆவியானவர் நம்ம வாழ்க்கையில அநேக கிரியைகளை செய்து கொண்டிருக்கிறார். பிதாவின் சித்தம் முழுவதும் நம்ம வாழ்க்கையில நிறைவேறுவதற்காக கம்ப்ளீட்டா நம்ம வாழ்க்கையில செயல்படுகிறவர் யார் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவர். அந்த பரிசுத்த ஆவியானவர் என் வாழ்க்கையில எதையுமே செய்யலை அப்படின்னு நம்ம பேசணும் அப்படின்னா அவருக்கான கனத்தையும் மகிமையையும் அவருக்கு கொடுக்காம எல்லாவற்றையும் நாமே செய்தது போல் நம்ம பேசுவோமானால் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக தூஷணமான வார்த்தைகளை பேசுகிறோம்னு அர்த்தம். நான் இன்னும் கூட உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்களேன். அதாவது அபிஷேகத்தை நம்ம கிண்டல் பண்ணலை, அந்நிய பாஷையை நம்ம கிண்டல் பண்ணலை, ஆவியானவரை கிண்டல் பண்ணலை. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நடந்த எல்லா நன்மையான காரியங்கள், நம்ம வாழ்க்கையில் வெளிப்படுகிற நல்ல குணாதிசயங்கள், நம்ம வாழ்க்கையில் இருக்கிற நல்ல கேரக்டர் சேஞ்சஸ் எல்லாத்துக்கும் நம்ம கிளைம் பண்ணுறோம், அதோடைய மகிமையை நமக்கு எடுக்கிறோம், அந்த கிரெடிட்டை நமக்கு எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம் தெரியுங்களா? பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாக தூஷண வார்த்தைகளை சொல்கிறோம்னு அர்த்தம். அப்போ நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி ஒரு மனுஷனா நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, நான் யாரை குறித்து பேசுகிறேன்னா ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் எடுத்து ஆவியானவரால் நடத்தப்படுகிறதை குறித்து பேசி கொண்டிருக்கிறேன். ஒரு மனுஷனா மனுஷன் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற ஒவ்வொரு நாளும் பிரயாசப்பட்டு ஓடுகிறோம் அப்படின்னா அதற்கு ஒரே காரணம் பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான். அவர் நமக்குள்ள இருந்து செய்கிற அவ்வளவு கிரியைகள்னால தான் நம்ம இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ளணும். எனவே நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷமும் நடக்கிற எல்லா நன்மைகளுக்காகவும், எல்லா உபகாரங்களுக்காகவும், எல்லா நற்கிரியைகளுக்காகவும், நம்மிடத்திலிருந்து வெளிப்படுகிற எல்லா ஊழியங்களுக்காகவும் உண்டான கனத்தையும் மகிமையும் பரிசுத்த ஆவியானவருக்கு மட்டுமே நம்ம கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நினைவுகளோடு கூட நம்முடைய ஒவ்வொரு காரியத்திலையும் ஆவியானவரை அக்னாலேஜ் பண்ணுவோம். அவரை கனப்படுத்தி அவருக்கு உண்டான கனத்தை அவருக்கு கொடுத்து நம்ம வாழ்க்கையை நம்ம வாழும் பொழுது அவரை கனப்படுத்துகிறபடினால் அவர் இன்னும் மகிமைப்பட்டு பெரிதான காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்வார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் அப்பா தூஷணம் சொல்லுகிறது என்பது ஆவியானவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்காமல் போவது கூட தான் அப்படின்றத நாங்கள் இன்றைக்கு கற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, இனி எங்கள் வாழ்க்கையில், எங்களோட வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நகர்வுகளுக்கும், எல்லா ஒவ்வொரு ஸ்டெப்க்கும் உண்டான கனத்தையும் மகிமையும் ஆவியானவருக்கே கொடுத்து நாங்கள் வாழ எங்களை பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.